குருர் பிரம்மா குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
வடவாற்றங்கரை வாழும் வள்ளல் போற்றி, வந்தவர்தம் துயர் தீர்க்கும் சித்தர் போற்றி என்று நாங்கள் ஆயில்யந்தோறும் வணங்கக்கூடிய ஸ்ரீலஸ்ரீ சத்யநாராயண கருவூர் சித்தர் பெருமானின் அந்த ஆயில்ய வழிபாட்டு நிகழ்ச்சியில் தான் அம்மாவை நான் முதன் முதலாக தரிசித்தேன். அன்னைக்கு அவங்க பேசின பேச்சு என்னுடைய நெஞ்சில் இன்னும் நிழலாடி கொண்டிருக்கிறது. ஒரு அற்புதமான ஒரு பந்தம். அதாவது இந்த மாதிரி ஒரு சித்தர் வழிபாட்டுக்கு வர்றதுக்கு பெருந்தவம் பண்ணியிருக்கணும்னு பெரியவங்கெல்லாம் மகான்கள் எல்லாம் சொல்லுவாங்க, சித்தர் நண்பர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க. நாங்கள் என்ன பாக்கியம் போன பிறவியில் பண்ணோமோ, அம்மா வாழும் காலத்தில் நாங்கள் அவர்களோடு அவர்களை வணங்கி அவர்கள் சொல்வதை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. முதன்முறையாக அங்கே நம்மளுடைய சத்யநாராயண கரூர் சித்தர் பெருமானின் அந்த ஆயில்ய வழிபாட்டில் சுவாமி பேசும்போது அதனுடைய தொடர்ச்சியாக நம்முடைய கலைச்செல்வன் ஐயாட்ட போய் சாமியை போய் தரிசிக்கணும், வீட்டில் போய் தரிசிக்கணும், பாத பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது கலைச்செல்வன் ஐயா எங்களுக்கு அந்த அனுமதி வாங்கி கொடுத்தாங்க. ஒரு நாள் வர சொன்னாங்க. நாங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து அம்பாள் அன்னதான இயக்கம் அப்படின்னு சொல்லி தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் வாரந்தோறும் காலை உணவு கொடுத்துட்ருக்கோம். அந்த நண்பர்கள் ஒரு 4 பேரை அழைச்சிட்டு அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணலாம் அப்படின்னு வர்றோம். அதே நேரத்தில் நம்முடைய சத்யநாராயண கரூர் சித்தர் பெருமானின் அந்த அதிஷ்டானம் மிகப்பெரிய அளவில் நம்ம அதை புனர் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணணுங்கிற அந்த எண்ணமும் எங்களுடைய மனசில் இருக்குது. இது கொரோனாவுக்கு கொஞ்சம் முன்னாடி 2018 அந்த மாதிரி ஆண்டில். அப்போ நாங்கள்லாம் சேர்ந்து அம்மா பாத பூஜை பண்ணுறதுக்கு இங்கே வர்றோம். வந்தோம். அம்மாவுடைய அம்மா அவங்களுடைய சாமியோடைய துணைவியார் அவங்க சொன்ன வழிகாட்டுதலின் பேரில் நாங்கள் அந்த பாத பூஜைலாம் இது வரைக்கும் நாங்கள் பண்ணதில்லை, இதான் முதல் முறை. அதனால் அவங்க சொல்ல சொல்ல நாங்கள் எல்லாமே செஞ்சோம். அம்மா சொன்னாங்க, சந்தனம் குங்குமம் எல்லாம் அம்மாவோட பாதத்துக்கு வச்சோம், மலர்கள் அள்ளி போட்டோம். எல்லா நண்பர்களும் 4-5 நண்பர்கள் என் கூட வந்த நண்பர்கள் எல்லாருமே போட்டு வணங்கணும். இந்த வணங்கிட்டு இருக்கும்போது வணங்கி முடித்தோன்னே அவங்க சாமி சொன்னாங்க, எல்லா பூக்களையும் எடுங்கன்னொன்னே எல்லா பூக்களையும் எடுத்தாங்க. நண்பர்கள் சேர்ந்து எல்லா கீழே இருந்த பூக்களை பூரா அள்ளினாங்க. ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா எல்லா பூக்களையும் அள்ளிய பிறகு அதில் ஒரு தங்க காசு ஒன்று கிடக்கு. அது அம்மாவோட சித்தாடல். அந்த தங்க காசை பார்த்தோன்னே எங்களுக்கு, நாங்கள் இந்த மாதிரி இதை பார்த்ததே இல்லையா, எங்களுக்கு புது அனுபவமாக இருந்ததா, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். அதை தாண்டி அடுத்த ஆச்சரியம் என்னென்னா, நாங்கள் என்ன நினச்சிட்ருக்கோம், சித்தர் பெருமானோட கோயிலை சிறப்பாக கட்டணும்னு நினச்சிட்ருக்கோம். அம்மா என்ன சொன்னாங்க, அந்த தங்க காசை எடுத்துகிட்டு போய் செழியன்கிட்ட கொடு, எங்களுடைய ஆயில்ய வழிபாட்டு குழு தலைவர் செழியன்கிட்ட கொடு, அந்த சத்யநாராயண கருவூர் சித்தர் பெருமானுடைய அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நான் தருகிற முதல் வித்து இது என்று அந்த தங்க காசை அம்மா கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், நம்ம என்ன எண்ணத்தில் வந்தோம் அது நடந்ததுன்னு. அதே நேரத்தில் நடந்த யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்தை நான் இந்த நேரத்தில் சொல்ல பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர்கிட்ட மட்டும் இந்த செய்தியை சொல்லியிருக்கேன். சுவாமிகிட்டே நான் இது வரைக்கும் இதை சொல்லலை. நான் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த முதல் முறையாக அம்மாவை தரிசிக்க வரும்போது தொடர்ந்து எனக்கு அழைப்பு வந்துகிட்டே இருக்குது ஃபோனில். நான் இங்கே வீட்டுக்குள்ளே வந்துட்டு அழைப்பெல்லாம் அதிகம் எடுக்கக்கூடாதுல்ல, ஒரு தப்பாக போய்டுன்ட்டு நான் அதை எடுக்காமே இருந்தேன். தொடர்ந்து ஒரு 5-6 வாட்டி வந்தோடனே என்னடா அது அவ்வளோ தொடர்ந்து பண்ணுறாங்களே, ஏதோ முக்கியமானதாக இருக்குமோன்னு எடுத்து பார்த்தா தம்பி பேசுகிறான். தம்பி என்ன சொல்கிறான், இப்போ தான் புதுசாக கார் வாங்கியிருக்காங்க, திருச்சியிலேருந்து குடும்பத்தோடு வந்துட்டுருக்குறாங்க. திருவெறும்பூர்கிட்ட வரும்பொழுது ஒரு ஜல்லிக்கட்டு மாடு குறுக்க ஒடியாந்துருச்சு. காரை நான் பிரேக் போட்டேன். காரில் இருக்கிறவங்களுக்கு யாரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மாடு வந்து ஓடி வந்தது, மூச்சு இறக்க எங்கேருந்தோ ஓடி வந்திருக்கும் மஞ்சு விரட்டில் வந்து அந்த காரில் அடிபட்டு அது உளுந்த வேகத்துக்கு இறந்து போச்சு. அந்த மாடு இறந்துருச்சுங்கிறது தான் பெரிய விஷயம். ஏன்னா ஒரு மாடு வந்து ஜல்லிக்கட்டு மாடு எப்படியும் 2 லட்ச ரூபா ஆகும், 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் ஆகும். இவனால் அந்த அளவு கொடுக்க முடியுமாங்கிற ஒரு இது பயம். அது மட்டும் இல்லை, அங்கே மறித்து வச்சுட்டாங்க, அவனை மறித்து வச்சுட்டாங்க, அந்த ஃபேமிலியை மறித்து, நீங்கள் வந்து இதுக்கு ஏதாவது ஒரு பலி சொல்லிட்டு தான் நீங்கள் போகணுங்கிற மாதிரி மறிச்சு வச்சுட்டா அவன் தடுமாறி ஃபோன் பண்ணுறான். நானும் இங்கே என்ன இருந்துக்கிட்டே, அம்மா வீட்டில் இருந்துக்கிட்டே நான் அப்படியே சின்ன சின்ன என்னென்னலாம் செய்ய முடியுமோ முயற்சியெல்லாம் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றும் பலிக்கலை, ஒன்றுமே பண்ண முடியல. நான் வேணுனது இங்கே நம்ம வந்திருக்க இடம் வேறு மாதிரியான ஒரு நல்ல சக்தியான அபூர்வமான இடம். இந்த இடத்துல நம்ம வந்திருக்கோம், அவனுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சத்தியமாக நான் நம்பினேன். ஒரு அரை மணி நேரம் நான் ஃபோன்லாம் பேசவே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. நானும் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். எல்லா நண்பர்கள்லாம் இங்கே இருக்கோம், அம்மா சாப்பிட்டு போங்கங்கிறாங்க, சாப்பிட்டுட்டு எல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. அப்போது ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து தம்பி ஃபோன் பண்ணுறான். என்னடா ஆச்சு அப்படி, நான் எனக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னு கேட்குறதுக்கு ஃபோன் பண்ணுறான்னு நினச்சிக்கிட்டு நான் ஃபோன் அட்டன் பண்ணுறேன். அவன் சொல்கிறான், ஒன்றும் இல்லைண்ணே, இந்த மாட்டுடைய ஓனர் வந்தார். வந்தவர் சுற்றி இருக்கிறவங்களாம் அவன் அந்த ஊருக்காரங்களாம் மறைச்சி போட்டிருந்தாங்க காரை. அந்த மாட்டு ஓனர் அங்கேருந்து வந்தாப்புல, எனக்கு வாச்சது அவ்வளோதான்யா முடியா, போன வாரம் ஒரு மாடு இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கட்டு மாடு, என் மாடு ஒன்று கிணத்துல விழுந்து செத்து போச்சு, இந்த இப்போ ரோட்டில் ஒன்று அடிபட்டு செத்து போச்சு, விடுங்க அவங்க போட்டுங்க, அது அவங்கள குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை, அவங்க விடியா அப்படின்னு சொல்லிட்டாரோன்னா எனக்கு அப்படியே என்னால் நம்பவே முடியல. இவன் உண்மைதான் சொல்கிறானா இல்லை என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத எனக்கு ரொம்ப அந்த அந்த செய்தியை என்னால் நம்பவே முடியல. காரை மட்டும் போலீஸ் அந்த இதுக்காக காரை மட்டும் நீங்கள் வச்சுட்டு நாளைக்கு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா செலவு ஆக வேண்டிய இடத்துல அன்னைக்கு செலவானது எவ்வளோன்னு கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க, 500 ரூபா. 500 ரூபா கொடுத்துட்டு அவன் வந்து வெளியில் அடுத்த நாள் போய் அந்த காரை எடுத்துகிட்டு வந்தான் அப்படிங்கிறது. அதை வந்து நம்ம ஏன் நான் உணர்ந்தேன் இதை எல்லாரும் அதை நம்புவாங்களா அப்படிங்கிறதுனால நான் வந்து ரொம்ப குறுகிய ரொம்ப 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 குறைஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் மட்டுமே அதை நான் சொன்னேன். ஏன்னா அது அவங்களுக்கு நல்ல ஒரு இது. அது மட்டுமல்ல, என்னுடைய நண்பர் ஒருத்தர் தஞ்சாவூர் கலெக்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் இப்போ தான் சித்தர் வழிபாட்டுக்குள்ளே வந்திருக்காரு. அவர் திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி காலையில் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, ஒரு 2 நிமிஷம் உங்கள்கிட்ட பேசலாமா அப்படிங்கிறார். தாராளமாக பேசுவாங்க கார்த்திபன் அப்படிங்கிற. அவர் சொல்கிறாரு, நான் இன்றைக்கி எனக்கு விடிகாலையில் தூக்கத்தில் ஒரு கோயில், அந்த கோயிலில் நாம் 2 பேரும் இருக்கோம். அந்த நாம் 2 பேரும் இருக்கும்போது கண்ணன் சுவாமி அங்கே உள்ளே வராங்க. அந்த கோயிலுக்குள்ளே கண்ணன் சாமி வராங்க. வந்தவங்க நான் ஒரு பிரச்சனையும் நான் ஒன்றும் சொல்லலை, அவங்கள்ட்டலாம் எதுவுமே பேசவே இல்லை. நான் திரும்பி பார்க்குறேன், கண்ணன் சாமி மாதிரியே இருக்கேன், நாம ஆயில்ய வழிபாட்டில் வந்து பேசினவங்களாச்சே அப்படின்னு பார்க்குறேன். அவங்க நான் அவங்கள்ட்ட ஒன்றுமே சொல்லலை, எல்லாம் நல்லாவே நடக்கும் அப்படின்ட்டு போனாங்க கண்ணன் சாமி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இந்த விஷயந்தான் ஒரு சின்ன விஷயம், அதை வந்து எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமானது, கொரோனா சமயத்தில் பெத்த பிள்ளைய அப்பா வீட்டுக்கோ அம்மா வீட்டுக்கோ போக மாட்டான். அண்ணன் கூட பிறந்தவனோ அண்ணன் தம்பியோ வரவே மாட்டான். ஏன்னா யாரும் எங்கேயும் போகக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸ் யாரும் போகக்கூடாது, எல்லாம் வாட்ஸ்அப் காலில் பேசிக்கிட்டாங்க, ஜூமில் பேசிக்கிட்டாங்க. ஆனால் எங்களால் மறக்க முடியாத ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், அப்பேற்பட்ட கொரோனா சமயத்தில் யாரும் யார் வீட்டுக்கும் போகக்கூடாதுங்கிற சமயத்துலையும் சுவாமி அவங்களுடைய குடும்பத்தாரோடு அடியவர்களோடு எங்களுடைய வீட்டுக்கு வந்தாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எங்கள் வீட்டுக்கு மட்டுமல்ல, இன்னும் அணுக்க தொண்டர்களுடைய வீட்டுக்கெல்லாம் வந்தாங்க. வந்தது அதை விட பெரிய ஆச்சரியம் என்னென்னா, நாங்கள் இது வரைக்கும் பார்க்காத சைஸில் ஒரு தட்டு. நான் அவ்வளோ பெரிய தட்டை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அவ்வளோ பெரிய தட்டு, அந்த தட்டு கொஞ்சம் கூட தெரியாமல், அந்த தட்டோடைய அடிப்பகுதி தெரியாமல் அவ்வளவு பழங்கள், அவ்வளவு பூக்கள். உண்மையிலே பெத்த அப்பா அம்மா கூட பிள்ளைங்களுக்கு இப்படி செஞ்சுருப்பாங்களான்னு எனக்கு தெரில. அதை நாங்கள் 2 பேரும் ரொம்ப ரொம்ப அது அந்த அந்த பரவசம் இப்போ சொல்லும்போதும் அப்படியே சிலிர்க்குது, மெய் சிலிர்க்குது. எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, பக்கத்தில் இருக்கிற நம்மளுடைய நண்பர் பாலகிருஷ்ணன் அவங்க உமா அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ரொம்ப இது. அதே மாதிரி ஆடிட்டர் வீட்டுக்கு, செடியன் சார் வீட்டுக்கு எல்லாரும் வந்து ஆசீர்வதிச்சாங்க. அப்போ தான் எங்களுக்கு வந்து அது என்ன உணர்ந்தோம் நாங்கள் அப்படின்னு கேட்டால், எல்லாரும் ஒரு மன இறுக்கத்தில். ஏன்னா எங்கள் தலைமுறையில் இந்த மாதிரி ஒரு நோயை பார்த்ததே கிடையாது, இப்படி வெளியில் போகாமல் நாங்கள் இவ்வளோ நாள் இருந்ததே கிடையாது. இந்த நேரத்தில் அம்மா வந்து அங்கே ஆசீர்வதித்தது எங்களுக்கு வந்து மிகப்பெரிய மன நம்பிக்கையை தந்தது, ஒரு பெரிய உற்சாகத்தை தந்தது அப்படிங்கிறதான் சொல்லணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால், சுவாமியோட நாங்கள் நிறைய ஜீவசமாதிகளுக்கு போகிற வாய்ப்பை பெற்றோம். நம்ம ஆயில்ய வழிபாட்டு கமிட்டி நண்பர்களும் சேர்ந்து சுவாமியோட கணக்கம்பட்டி, நம்முடைய ஒட்டஞ்சத்திரம், பழனியில் நிறைய ஜீவசமாதிகள் எல்லாத்துக்கும் போகிறதுக்கு நாங்கள்லாம் பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கோம், போனோம். அப்படி போகும்போது ஒட்டஞ்சத்திரம் அந்த இதில் நடந்த அந்த அதிஷ்டானத்தில் நடந்த காட்சி இன்னும் என் கண்ணிலே நிற்கிது. எல்லாரும் போகிறோம், தரிசிக்கிறோம், ஒட்டஞ்சத்திரம் ராமசாமி சித்தரை தரிசிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் நம்ம குழுவில் வந்தாங்க. எல்லாரும் போய் தரிசிச்சுட்டு இப்படி வெளியில் வர்றோம்.
சுவாமி சொல்கிறாங்க, எல்லாரும் விபூதி வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. விபூதி வாங்கிக்கங்கன்னு சொன்னோன்னா நான் நினச்சிட்டு இருக்கேன், சரி அந்த பூஜை பண்ணுறாரு அவர்கிட்ட போய் விபூதி வாங்கிக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே வாங்க எல்லாரும் அப்படின்னாங்க. அடுத்தது இந்த வலது கரத்தை இப்படி தூக்குனாங்க, விபூதி மழை அப்படியே பொழிஞ்சிக்கிட்டே இருக்கு, பொழிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. எத்தனை பேர் வேணாலும் வாங்க வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. அந்த காட்சி இது வரைக்கும் எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறோம். நாங்கள்லாம் அந்த மாதிரி விஷயங்களை பார்த்ததே இல்லையா. இப்போ அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சது நம்ம எப்பேற்பட்ட ஒரு சக்திக்கின் கீழே நாம் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு அனுபவம் வந்து என்னால் நிறைய அற்புதங்கள், நிறைய அற்புதங்கள், எண்ணற்ற அற்புதங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச கணக்கம்பட்டி சித்தரையா, அந்த கணக்கம்பட்டி சித்தரையாட்ட சுவாமி இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு அதுக்கு அப்புறம் தான் தெரியும். எனக்கு கணக்கம்பட்டி சித்தர் சமாதிக்கு அழைச்சிட்டு போனதே சுவாமி தான் அழைச்சிட்டு போனாங்க அந்த குரூப்போட போகும்போது. அப்போ ஒரு முறை அம்மாவை இங்கே தரிசிக்க இங்கே வீட்டுக்கு வரும்போது அம்மா வந்து சிவன் வேடமிட்டு வந்தாங்க. அது அப்படியே பயங்கர ஒரு, அது வந்து மறக்கவே முடியாது. சிவன் வேடமிட்டு வந்தாங்க. அப்போ நான் கொஞ்சம் அவசரமாக இன்னொரு இடத்துல திருமூலர் குரு பூஜையில் போய் பேசுகிற ஒரு வாய்ப்பை அம்மா எனக்கு வழங்கியிருந்தாங்க. அதனால் சிவன் அடியார் சிவன் வேஷம் போட்டு வந்தோன்னே அதை வணங்கிட்டு நான் கிளம்ப போகிறேன். கிளம்ப போகும்போது அம்மா சொல்கிறாங்க, ராகமேஷ் இருங்க, கணக்கம்பட்டி சித்தர் வரார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனாங்க. உள்ளே போயிட்டு அப்படியே கணக்கம்பட்டி, அசல் கணக்கம்பட்டி சித்தர் அப்படியே அப்படியே வெளில வந்தாங்களா. எனக்கு அது மிக அதுதான் சந்தோஷம். ஒரு அதாவது அப்போ தான் எனக்கு தோணுச்சு, சாமி வந்து நான் கூட சொல்கிறது உண்டு, அதாவது பழம் கிடைக்காமல் முருகப்பெருமான் கோயில் கொண்டான் பழனியில், அது திருவிளையாடல். அந்த பழனியிலிருந்தே ஒரு ஞானப்பழம் நமக்கு கிடைத்ததே, அது குரு விளையாடல் அப்படின்னு. அது மட்டுமல்ல, திடீர்னு சில நேரங்களில் எனக்கு தோணிடும் சாமியை பற்றி ஏதாவது எழுதணும் அப்படின்னு. ஏன்னா ஒரு பேசிக்கலாக நான் ஒரு படைப்பாளி, ஒரு கவிஞன், ஒரு எழுத்தாளங்கிற முறையில் சாமியை பற்றி ஏதாவது எழுதணுங்கும் போது திரைப்பாடல் மெட்டிலே அமைந்த சில பாடல்களை சும்மா ஜஸ்ட் ஒரு இதாக எழுதுவேன். அப்படி எழுதும்போது தான் ஒரு பாடல், பிள்ளையாம் பேட்டையில் ஒரு தாய் மனம் நம்மை தேடுது, பிள்ளையாய் மாறி நமது உள் மனம் அங்கு ஓடுது, பிள்ளையாம் பேட்டையில் ஒரு தாய் மனம் நம்மை தேடுது, விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா அப்படின்னு நாங்கள்லாம் தேடிட்டு இருந்தபோது குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்தது. சுவாமி என்ன அனுபவித்தவர்கள் நாங்கள் மட்டுமல்ல, எங்களுடைய குடும்பத்தில் எல்லாருமே அனுபவிச்சிருக்காங்க. அப்பா, அம்மா, தம்பி, என்னுடைய துணைவர் எல்லாரையுமே குடும்பத்தோடு வந்து அம்மாவை தரிசிக்க வர்றோம். வரும்பொழுது வழக்கமாக பார்த்திங்கன்னா நம்ம பாத பூஜை செய்யும் பொழுது நம்ம வந்து சட்டையை கழட்டி வச்சுட்டு தான் பாத பூஜை பண்ணுவோம். அது வழக்கமாக உள்ளது. ஆண்கள் வந்து சட்டையை கழட்டி வச்சுட்டு தான் பண்ணுவோம். அப்படி சட்டையை கழட்டி வச்சுட்டு பாத பூஜை பண்ணும்பொழுது அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணும்போது அம்மா கேட்குறாங்க எங்களுடைய அப்பாவை பார்த்து, பையில என்ன வச்சுருக்க அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் அப்பா சொல்கிறாரு, சார் பையில செல்ஃபோன் இருக்குது சாமி அப்படிங்கிறாரு. இப்போ போய் பாரு, போய் பையை எடுத்துகிட்டு வா அப்படின்றாரு. சட்டையை எடுத்துகிட்டு வா அப்படின்றாரு. சட்டையை எடுத்துகிட்டு வந்தால் அந்த சட்டை பையில் சின்ன ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. அப்பாவோட சட்டை பையில் சின்ன ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மை நாமே உணராமல் இருக்கும்போது குருமார்கள் தான் நம்மை வந்து உணர வைக்கிறாங்கிறத அன்றைக்கி நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கே தெரியல. சாமி சொல்கிறாங்க, உங்கள் அப்பா ஆஞ்சநேய பக்தர் அப்படிங்கிறாங்க. எனக்கு நான் முழிக்கிறேன், அப்பா ஆஞ்சநேய பக்தர், எல்லா சாமியும் கும்பிடுவாங்க, எல்லா சாமியும் கும்பிடுவாங்க, ஆனால் ஆஞ்சநேய பக்தர்னு சாமி சொல்கிறாங்களே, எப்படி சொல்கிறாங்கன்னு யோசிச்சு எங்கள் அப்பா என்ன பார்க்குறாரு, நான் அவரை பார்க்குறேன், அவருக்கும் ஒன்றும் புரியல. அப்புறமா நான் சொல்கிறேன், அப்பா நீ வாசப்படியிலேருந்து இறங்கினோடனே முதல்ல நீங்கள் தரிசனம் பண்ணுறது எது? ஆஞ்சநேயர் கோயில் தான். பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயரை பார்த்து இப்படி கும்பிட்டுட்டு போவீங்க, கிட்டெல்லாம் போக மாட்டீங்க, எட்டிருந்தே ஒரு கும்பிட்டு போட்டு போவீங்க. நீங்கள் அலுவலகத்துக்கு போகும்போது அலுவலகத்துடைய வளாகத்தில் சிவகங்கை பூங்காவில் மாவட்ட கல்வி அலுவலகம் தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. அந்த அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த வளாகத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆஞ்சநேயர் இருக்குது. அதை தரிசிச்சுட்டு தான் நீங்கள் ஆஃபீஸ் போவீங்க. வரும்போதும் அதை தரிசிச்சு தான் வருவீங்க. இதெல்லாம் தாண்டி உங்களை நாமக்கல்லுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. கல்வித்துறையில் அப்பாவை உயர் பதவி கொடுத்து நாமக்கல்லுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அப்போ நாமக்கல்ல இருக்கும்போது டெய்லியும் என்ன வந்து ஆஞ்சநேயர் தான் தரிசிருக்கார் அவர் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சோன்னே எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இன்னமும் அந்த அம்மா தந்த அந்த ஆஞ்சநேயர் சிலை எங்களுடைய பூஜை அறையிலே வச்சு வணங்கிட்டு இருக்கோம். பல அதிசயங்கள் நடந்திருக்கு, நாங்கள் தொடர்ந்து அனுபவித்து கொண்டே இருக்கிறோம். ஒரு முறை நான் ரோட்டில் அப்படியே சும்மா வாக்கிங் போகும்போது சும்மா நம்ம ஜென்ரலாக ஒரு நடை பழகுவோம்ல, ராத்திரியில் ரொம்ப தூரம் போகாமல் வீட்டுக்கு முன்னாடியே அப்படியே நடந்து போயிட்டு வந்துட்டுருப்போம். அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது நான் ஒரு சித்தர் பேராக சொல்லி போற்றி சொல்லுவேன். எந்தெந்த சித்தர்லாம் மனசில் தோன்றாங்களோ எல்லார் பேரையும் சித்தர் போற்றி, கரூர் சித்தர் போற்றி, கணக்கம்பட்டி சித்தர் போற்றி வரிசையாக சொல்லிகிட்டே இருப்போம். ஒட்டஞ்சத்திரம் சித்தர் போற்றி, அப்பர் போற்றி, ஞானசம்பந்தன் போற்றி அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது ஒரு முறை எனக்கு திடீர்னு தோணுச்சு, ஏன் இந்த ராமானுஜர் பேரே நம்ம சொல்ல மாட்டேங்கிறோம், சே இனிமேல் நம்ம ராமானுஜர் பேரையும் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு நாள் நடக்கும்போது ராமானுஜர் ஸ்ரீ ராமானுஜர் போற்றி, ஸ்ரீ ராமானுஜர் போற்றின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா லைட்டாக வாக் போயிட்டே வந்துக்கிட்டே இருக்கேன். பார்த்தா அலைபேசி அழைப்பு வருது. அம்மா பேசுகிறாங்க, கண்ணன் சுவாமி பேசுகிறாங்க. நாளைக்கு காலையில் நீங்கள் கும்பகோணத்துக்கு வரணும், பிரத்யங்கரா தேவி அந்த ட்ரஸ்ட்லேருந்து ஒரு சுவாமி இங்கே வர்றாங்க, அந்த சுவாமி வந்து ராமானுஜர் விருதை உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாங்க அப்படின்னாங்க. ஒரு தடவை அந்த பேரை சொன்னதுக்கு எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு விஷயமான எனக்கு என்னால் ஆச்சரியம், நம்பவே முடியல. ஒரே ஒரு தடவை ஒரு அவங்க பேரை உச்சரித்ததுக்கு இந்த மாதிரி ஒரு இது கிடச்சிதா அப்படின்ட்டு வர்றேன். அந்த அந்த பிரத்யங்கரா தேவி அந்த அதனுடைய அந்த சுவாமி வந்து இங்கே வர்றாங்க, அம்மாவோட இருக்காங்க, ரெண்டு பேர்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்குகிறோம். அப்போது அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப இதாக இருக்காங்க, ரெண்டு பேரும் நல்லா பேசிகிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் நாங்கள்லாம் வரோம், நானும் சில நண்பர்களும் வர்றோம். வந்து இருக்கும்போது அங்கேருந்து வேப்பிலை எடுத்துகிட்டு சொல்கிறாங்க அம்மா. வேப்பிலை எடுத்துகிட்டு வர்றாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அதை அப்படி அவங்க தலையிட்ட, அந்த சுவாமியோடைய தலையிட்ட வச்சு அப்படியே உதறாங்க. வெள்ளி மலர்கள் அப்படியே 21 மலர்கள், வெள்ளி மலர்கள் அப்படியே அந்த சுவாமி மேலே. என் கண்ணால் அதை பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். கூட வந்த நண்பர் வந்து அப்படியே ஆச்சரியப்பட்டார் அப்படியே. அதாவது அவர் வந்து அவரும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு துறவு நிலையில் இருக்கார். அவருக்கே வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் செய்கிறது, அம்மாவோட ஆசீர்வாதம் அவருக்கும் இருக்குது, அவருடைய அம்மாவோட ஆசை அவருக்கும் இருக்குது அப்படிங்கிறத நினைக்கும்போது, சாதாரண மனிதர்கள்லேருந்து மிகப்பெரிய இடத்துல இருக்கிற அந்த துறவு நிலையில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களும் சரி, அதை வந்து ரொம்ப பெரிய இது. அது எல்லாத்த விட ஒரு மிகப்பெரிய எங்களுடைய மகிழ்ச்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருமே குடும்பத்தோட அந்த பணியில் ஈடுபடணும். எந்த பணியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக பணியாக இருந்தாலும் சரி, தொண்டாக இருந்தாலும் சரி, குடும்பத்தோடு ஈடுபடணுங்கிற அதை கற்றுக் கொடுத்தது. அதை சும்மா வாயால் மட்டும் சொல்லாமல் அவங்க அதை செஞ்சு காட்டி நம்ம அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு செய்கிறதுல அம்மாவுக்கு நிகர் அம்மா தான். என்றும் அம்மாவை வணங்கி நிற்போம்.